குழம்பு பாருங்கள், நல்லா தலை தலைன்னு சட்டி நிறையா நல்லா முட்டை குழம்பு கொதிச்சிட்டு இருக்குங்க. வாங்க அது எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாங்க. அதுவும் கோழி குழம்பு ருசி இல்லைங்க. வாங்க என்னோட ஸ்டைலில் செய்யலாம். அதுக்கு வந்து நான் ஒரு 8 முட்டை நான் வேக வச்சுருக்கேங்க. முட்டையில் நல்லா கல்லுப்பு போட்டுட்டு ஒரு 20 நிமிஷம் நல்லா வந்து வேக விட்டு எடுத்துடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 20 நிமிஷம் நம்மளுக்கு ஆயிடுச்சு. முட்டை நல்லா வந்து வெடிச்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் முட்டையை நம்ம எடுத்து தனியாக வச்சிடலாங்க. குழம்புக்கு தேவையான செலவுலாம் நம்ம வந்து வறுத்து எடுத்து வச்சிடலாங்க. அதுக்கு வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து வரமல்லி நான் எடுத்துருக்கேங்க. அது வந்து ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வறுத்து அப்படி வந்து தனியாக தட்டில் கொட்டி வச்சிருங்க. இப்போது வரமல்லியை நம்ம வறுத்து தனியாக வந்து கொட்டி வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதே சட்டியில் வந்து கொஞ்சமாக நம்ம எண்ணெய் விட்டு சின்ன வெங்காயம் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 வெங்காயம் நம்ம எடுத்துக்கிறோங்க. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 பல்லு பூண்டு நல்லா வந்து பெரிய பல்லாக இருக்குங்க, நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வந்து வதக்கி விட்டுடலாங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தக்காளி பழம் வந்து ஒரு 3 பழம் வந்து சின்ன பழமாக எடுத்து நம்ம நறுக்கி சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா வந்து வதக்கி விட்டுடலாங்க வெங்காயத்து கூட சேர்த்து. தக்காளி இப்போ வந்து நல்லா வந்து வதங்கிடுச்சுங்க. துருவன தேங்காய் நம்ம சேர்த்துக்கலாங்க. அடுப்பு வந்து ரொம்ப ஸ்லோவாக வச்சுக்கலாம். தேங்காய் வந்து சேர்த்துக்கப்புறமா நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். நம்ம தனியாக வறுத்து வச்ச மல்லியும் இது கூட சேர்த்துக்கலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா புளிக்குழம்பு தூள் நம்ம சேர்த்துக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா 50 கிராம் வாங்கியிருக்குங்க. அது வந்து பாதி போட்டுட்டு ஒரு காவாசி நான் எடுத்து வச்சுட்டேங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தாங்க பொடி கொட்டணும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா பொடி வந்து கருகி போயிடும். அது இப்போ வந்து அந்த சூட்லேயே வந்து நம்ம வந்து பொடியை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ வந்து ஃபேன் காற்றுல போய் நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நல்லா ஆற வச்சு எடுத்துடலாங்க. அதுக்குள்ளேயும் நம்ம வந்து வேக வச்ச முட்டை ஓடெல்லாம் வந்து உடச்சி எடுத்துடலாங்க. பாருங்கள், ஒரு முட்டை கூட வந்து உடையிலைங்க. நான் வேக வைக்கும் பொழுது உப்பு போட்டு தாங்க வேக வச்சேன். ஒரு முட்டை கூட உடஞ்சி வரலைங்க. நம்ம 8 முட்டை நம்ம வந்து நல்லா அதோட ஓடை வந்து உடச்சி எடுத்து வச்சிடலாங்க. இப்போ வந்து முட்டை தோடெலாம் தொளிச்சாச்சுங்க. அது கூட பார்த்தீங்கன்னா நான் கத்தி வச்சு லைட்டாக வந்து எல்லா முட்டைக்குமே நான் லைட்டாக கீரல் போட்டுக்கிறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி நான் கீரல் போட்டுக்கிறேன். அப்போ தான் நம்ம குழம்புக்குள்ளே போடும்போது அந்த மசாலா அந்த குழம்புலாம் வந்து நல்லா அந்த முட்டைக்குள்ளே சேர்ந்து நம்மளுக்கு சூப்பராகவே டேஸ்ட்டாக இருக்குங்க. வதக்கின தக்காளி வெங்காயம் தேங்காய் துருவெல்லாம் நம்ம வந்து ஆற வச்சு எடுத்து மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணுங்க. இதை அப்படியே இன்னொரு சட்டிக்கு நம்ம மாற்றிடலாங்க. மிக்சியில் வந்து தண்ணி நல்லா வந்து அலசி நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் ஊற்றிக்கோங்க.
இல்லைன்னா மிக்சி ஜார்லேயே கூட இருந்தால் இருக்கட்டும். நீங்கள் வந்து குழம்பு செய்யும்பொழுது அப்படியே நீங்கள் ஊற்றிட்டு மிக்சி ஜாரை வந்து அலசி நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சட்டியில் வந்து நான் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. குழம்பு வைக்க நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சுங்க எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் வெந்தயம் சேர்த்துக்கிறேங்க. வெந்தயம் பாருங்கள், நல்லா படபடன்னு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் என்னென்னா பார்த்தீங்கன்னா நான் கத்திரிக்காய் போடும்போது அப்படியே கைங்கெல்லாம் தெரிச்சிருச்சுங்க. பாருங்கள், அப்படியே மூஞ்செல்லாம் தெரிச்சிருச்சு. பார்த்து கவனமாக போடுங்க. இப்போ நம்ம தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துட்டு போடும்பொழுது கூட அவ்வளோக்கா தெரிக்காது. நான் தான் தக்காளி வெங்காயம்லாம் வந்து அரைச்சி வதக்கி அரைச்சி ஊற்றிட்டேன்ல, அதனால வந்து எண்ணெய் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம கத்திரிக்காய் போடும்போது கண்டிப்பாக தெறிக்க தான் செய்யும். பார்த்து கவனமாக தள்ளி நின்று போட்டு தான் சமைக்கணும். இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே 3 பச்சை மிளகா நான் கீறி சேர்த்துக்கிறேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதங்கட்டுங்க. கத்திரிக்காய் வந்து நல்லா வந்து 3 நிமிஷத்துக்கு வதக்கியாச்சுங்க. இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி கலக்கி நீங்கள் ஊற்றிக்கோங்க. இன்னும் கூட நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. குழம்பு வந்து கெட்டியாக தான் இருக்குது. தண்ணி சேர்த்து விட்டு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து விட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துட்டு குழம்பு வந்து நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சிருங்க. ஒரு 7 நிமிஷத்துக்கு மூடி வச்சிருங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு வந்து ஸ்பீடாக வச்சுட்டு மூடி வச்சுட்டு போயிட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சு பொங்கி வெளியே வந்து ஊற்றிடுச்சுங்க. மூடி வச்ச அந்த மூடி மேலே ஃபுல்லாக குழம்பு ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறமா தண்ணி தொட்டு நான் தொடச்சி விட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 7 நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு நல்லா நம்மளுக்கு கொதிச்சு பச்சை வாசனை போய் அந்த கத்திரிக்காயெல்லாம் நல்லா நம்மளுக்கு வெந்து வந்திருக்குங்க. வாசம் அவ்வளோ சூப்பராக வந்துச்சுங்க. இப்போ வந்து நம்ம வந்து முட்டையை வந்து நம்ம போட்டுடலாம். முட்டையை ஆல்ரெடி நம்ம கீரல் போட்டு தான் வச்சுருக்கிறோம். இப்போ வந்து முட்டை குழம்புல போட்டதுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து கொதிச்சு வரட்டுங்க. ஏன்னா நம்ம அந்த முட்டை கீரல் போட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா அந்த குழம்பு இந்த மசாலா வந்து நல்லா முட்டைக்குள்ளே இறங்கட்டுங்க. அப்போ தான் வந்து முட்டை சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இது கூட வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து நம்ம கொத்தமல்லி இலையை தூவி விட்டு நல்லா 2 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சு எடுத்துடலாங்க. பாருங்க, நல்லா சட்டி நிறைய கொத கொதன்னு நல்லா வச்சாச்சு. ஒரு நிமிஷம் இல்லைன்னா 2 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க விட்டு எடுத்துடலாங்க. ஏன்னா முட்டை சேர்த்துருக்கனால. பார்க்கறதுக்கு பாருங்க, அப்படியே நாட்டுக்கோழி குழம்பு கொதிக்கிற மாதிரியே இருக்குது. அதே டேஸ்ட்டாக தாங்க இருந்துச்சு. ஏன்னா நம்ம கோழி குழம்புக்கு பார்த்தீங்கன்னா அந்த பிரியாணி இலை, பட்டை, சோம்பு இதெல்லாம் வந்து சேர்ப்போம். நம்ம வந்து அதெல்லாம் சேர்க்காம நம்மளோட ஸ்டைலில் நம்ம சேர்த்துட்டோங்க. இது கூட நான் போடுறதுக்காக வந்து கட்டி பெருங்காயத்தூள் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அதை நான் அதை போட மறந்துட்டேங்க. கண்டிப்பாக உங்ககிட்ட இருந்தால் பெருங்காயத்தூள் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் இஞ்சி இருந்தால் போடலான்னு பார்த்தா இஞ்சி சுத்தமாகவே வீட்டில் இல்லை. அதனால் நீங்கள் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஸ்டைலில் வந்து முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பட்டு சாப்பாடு கூட வீட்டில் மிஞ்சாதுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.